அக்கால வைத்தியம் அப்படிங்கிற சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு நடத்துபவர் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்கள். அக்கால வைத்தியம் அப்படின்னா என்ன, சித்தர்கள் பயன்படுத்திய நித்திய பஞ்ச சுத்தி முறைன்னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக 5 நாளில் 5 மணி நேரத்தில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அவசியம் எல்லாரும் கலந்துக்கங்க. ரொம்ப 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 எளிமையான முக்கியமான தகவல்கள் இருக்குதுல. விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட் செலுத்தி, கட்டணம் செலுத்தி நீங்க கலந்துக்கலாம். ஒரு டொனேஷன் வகுப்பு மாதிரி வச்சுக்கோங்களேன். அவரவர் வசதி தகுந்த மாதிரி, மனசு தகுந்த மாதிரி நீங்க பணம் செலுத்தி கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய், இல்லை ஈவெண்ட் அப்படிங்கிற இடத்துல போய், நீங்க நித்திய பஞ்ச சுத்தி அப்படிங்கிற இடத்துல போய் நீங்க ஆன்லைன் மூலமா விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்பப்படும். நமது நோக்கம் என்னன்னா, இது போன்ற ரகசியங்கள், இது போன்ற உண்மைகளை உலகுக்கு ரெக்கார்டிங் செய்வதற்காக, பதிவு செய்வதற்காக தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷமானாலும் இந்த வீடியோ திரும்ப திரும்ப இந்த உலகத்துல பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு விஷயத்தை புரிய வைத்துக் கொண்டே இருக்கும். எனவே நண்பர்களே, அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறையாகிய 5 நாள் வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டிய, எளிமையாக கற்றுக்கொள்ள வேண்டிய அக்கால வைத்தியம்.